வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, குண்டுமல்லி சுற்றி வந்து நம்ம எப்படி களை எடுத்திருக்கோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்களை வச்சு நம்ம தோட்டத்தை வந்து சுத்தமாக களை எடுத்தோங்க. அதனோட பதிவு தாங்க இது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம களை எடுத்துட்டோம்னா நடுவில் இருக்கிற இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து களைக்கொல்லி வச்சு அடிச்சிடலாங்க. இது மாதிரி வை வைக்கும்போது தாங்க செடி வந்து நல்லா ஃப்ரீயாகவும் இருக்கும், நல்ல ஒரு ஈல்டும் கிடைக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், இது வந்து ஜஸ்ட் ஒரு நைன் மந்த் உள்ள செடிங்க. ஒரு ஒன்பது மாதம் ஆன செடிகள். ஒன்பது மாதம் இல்லை, ஆறு மாதம் ஆன செடிங்க. அங்கே எடுக்கிறாங்க பாருங்கள் லாஸ்ட்டில், அது வந்து ஒன்பது மாதம் ஆன செடிங்க, ஒன்பது நைன் மந்த்து. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த் ஆன செடிகள். இது பாருங்கள், ஒரே ஒரு செடி தாங்க இது. இந்த மாதிரி நம்ம களை எடுத்துட்டோம்னாங்க நம்ம ஈல்டு நல்லா இருக்குங்க. மல்லியோட ஈல்டு நல்லா இருக்குந்தா நம்ம வந்து மேன் பவர் காஸ்ட்டு மற்ற செலவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கணக்கு பண்ணக்கூடாதுங்க. அது நம்ம வந்து எக்ஸ்பென்சஸ் ஆக தாங்க செய்யும். உரம் வந்து ஒரு ஒரு ஒன்றரை ஏக்கர் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு நாற்பதாயிரம் இல்லை ஒரு ஐம்பதாயிரம் வந்து நம்ம எக்ஸ்பென்ஸ் ஆகுங்க. உர செலவு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே ஸ்ப்ரே பண்ணுற செலவு, அப்புறம் ஆட்கள் வந்து இப்போ பூ எடுக்கிற செலவு, இது எல்லாமே வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஆகுங்க. அப்போ நம்ம வந்து ஒரு ஒன்றரை ஏக்கரு இல்லை ரெண்டு ஏக்கர் நீங்கள் வந்து ஒரு பன்னெண்டாயிரம் செடி வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களோட டோட்டல் வந்து ப்ரொடக்ஷன் எவ்வளோ வரணும்னு கேட்டிங்கன்னா நூறு கிலோ வரணுங்க. நூறு கிலோவில் வந்து ஒரு ஐம்பது கிலோ நமக்கு ஆவரேஜாக வந்தால் கொடுங்க. ஐம்பது கிலோ வந்தாலும் நமக்கு எவ்வளோ வருங்க? ஒரு கிலோ வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறுபா நம்ம போனால் கூட ஒரு நாளைக்கு பத்தாயிரரூபாங்க. பத்தாயிரரூபான்னா மூணு லட்ச ரூபாங்க. ஐம்பதாயிரம் நமக்கு வந்து செலவாக வச்சுக்கிட்டால் கூட நம்ம வந்து நிச்சயமாக நம்ம வந்து நிகர லாபம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லட்சங்க. நான் சொல்கிறது எல்லாமே வந்து ஆவரேஜ் ப்ரைஸ் தாங்க. நானூறுரூபா போவோம், ஐநூறுரூபா கூட போவோங்க, முந்நூறுரூபா கூட போவோங்க. எல்லாமே டிபெண்ட்ஸ் தாங்க. அதே மாதிரி நான் ஐம்பது கிலோ சொல்கிற இடத்துல நூறு கிலோ வரலாம். ஏன்னா நாங்கள் வந்து ரெகுலராக மருந்து வாங்குகிற அதே கடையில் நம்ம நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அவரும் மல்லி தான் வச்சுருக்காங்க. அவர் வந்து இரநூறு கிலோ மல்லி கொண்டு வந்து போடுறாருங்க. டூ ஹண்ட்ரட் கேஜி இமேஜின் பண்ணி பாருங்கள். நம்ம ஃபீல்டு வந்து அந்த மாதிரி வந்துருங்க. இன்னொரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்தில் இந்த செடியெல்லாம் இப்போ வளர்ந்துருச்சுன்னா அந்த அந்த ஈல்டு அந்த ரேஞ்சு வந்துருங்க.
ஸோ எல்லாமே வந்து ஒரு சிறப்பான ஒரு பயிர் தாங்க. இங்கே பாருங்கள், கிளைய உடச்சிட்டாங்க பூ உடைக்கும் போதுங்க. எத்தனை ஆளுங்கிட்ட சொல்லியிருந்தோம் எல்லா கிளையும் உடச்சிடாதீங்கன்னு சொல்லிவிட்டு. இங்கே பாருங்கள், இங்கேயும் கிளைய உடச்சிட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்தோமா பூ எடுத்தோமா வேகமாக வேகமாக போகணுமா அப்படி தான் திங்க் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் என்னங்க பண்ணுறது, வேறு ஆப்ஷன் இல்லைல்ல. சரிங்க, நன்றி மக்களே, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Please subscribe to my சேனலுங்க. Thank you so much.